Welcome to recipes in my way. இன்றைக்கி நாம் SATHU MAAVU URUNDAI எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ஏற்கனவே SATHU MAAVU எப்படி செய்கிறதுங்கிறத ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இன்றைக்கி நம்ம அதே அளவுகளோட தானியங்களை வச்சு அரைச்செடுத்து SATHU MAAVU URUNDAI செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத இப்போ பார்க்கலாம். நெய் 50 மில்லி எடுத்திருக்கேன். பாதாம் முந்திரியும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெள்ளைச்சோளம் 1/4 கிலோ, கம்பு 1/4 கிலோ, ராகி 1/4 கிலோ, நிலக்கடலை 1/4 கிலோ, வெல்லம் 1/4 கிலோ. இனிப்புக்கு தேவையான அளவு சேர்த்திக்கலாம், குறைச்சிக்கலாம். பாதாம் 100 கிராம், முந்திரி 100 கிராம், திராட்சை 2 ஸ்பூன் அளவுக்கு, ஏலக்காய் 6, மக்காச்சோளம் 1/4 கிலோ, பச்சைப்பயிறு 50 கிராம், பார்லி அரிசி 50 கிராம், ஜவ்வரிசி 50 கிராம், பொட்டுக்கடலை 100 கிராம், கோதுமை 50 கிராம், கைக்குத்தல் அரிசி 50 கிராம். இப்போ இதையெல்லாம் நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி மாவு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா SATHU MAAVU URUNDAI எப்படி செய்யறது வகையில் எல்லாத்தையும் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போது SATHU MAAVU URUNDAI எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம அரைச்ச சத்து மாவில் 2 கப் எடுத்துருக்கிறேன். 1 கப் வெல்லம். நம்ம இனிப்புக்கு தேவையான அளவு கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இப்போ இதை மிக்சியில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். 6 ஏலக்காய் எடுத்திருந்தோம். அதை தனியாக அரைக்க முடியாதுங்கிறதுக்காக 1 ஸ்பூன் அஸ்கா சேர்த்து மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துருக்குறோம். இதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட வெல்லத்தையும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் அரைச்சிடுவோம். இனிப்பு பத்தலை, நான் இன்னும் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கிறேன். சத்து மாவோட வெல்லம் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நெய்யில் முந்திரி திராட்சையை வறுத்து உள்ளே மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிடலாம்.
பாதாமியும் முந்திரியும் செவக்க வறுத்து எடுத்துடலாம். போது இந்த அளவுக்கு. இப்போ திராட்சை சேர்த்துடலாம். இந்த நெய்யை இந்த சத்து மாவோட சேர்த்துடலாம். இந்த சூட்லேயே நம்ம இதை உருண்டை பிடிச்சிடலாம். இந்த SATHU MAAVU உருண்டையை ஒரு வயசு ஆன குழந்தைகளுக்கு மட்டும் கொடுங்க, அதுக்கு முன்னாடி கொடுக்க வேண்டாம். ரொம்ப சுவையான, சத்தான, ஆரோக்கியமான SATHU MAAVU உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.